Baakiyalakshmi கோபி தான் செஞ்சது தவறு தான் அப்படின்னு ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. கோபி இங்கே நான் கிளம்புறேம்மா, இனிமேல் எனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல அப்படின்னு இங்கே ஈஸ்வர்கிட்ட சொல்லும்போது, ஈஸ்வரி என்ன கோபி இப்படி பேசுகிற? டேய் எழில், உன்னை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தது உங்கள் அப்பா தான்டா. உன்னை கொண்டு வந்த அவர் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. இந்த வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் ரொம்ப அக்கறையாகவும் பாசமாகவும் இருக்குன்னு நினைக்கிறவர் உங்கள் அப்பாடா. அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா போகிறான்னு சொல்லும்போது, இனியா நீ கூட எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கியாம்மா? ஏம்மா எல்லாரும் சொல்லுங்கள், டேடி இங்கே தான் இருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா டேடி இங்கேயே இருப்பார். ஏற்கனவே நீங்கள் சொல்லி தானே கோபி இங்கே இருந்தான். அப்படி இருக்கும்போது இப்போது கோபி போகிறேன்னு சொல்கிறான். நீங்கள் யாருமே எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? சொல்கிறா எழில். இனியா பேசுமா. எழில் ஒன்று, ஏன் பாட்டி அப்பா ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை, அவர் எங்கே போனாலும் சமாளிச்சுப்பாரு அப்படின்னு எழில் சொல்லவும் டக்குன்னு கோபி அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு. ஈஸ்வர் ஒன்று, என்ன எழில் பேசுகிற, நீ பேச சரியா அப்படிங்கிறாங்க. இனியா நீ கூடவா அமைதியாக இருக்க? உங்கள் டேடி போகிறதுல உனக்கு வருத்தம் இல்லையா இனியா? இல்லை பாட்டி, டேடி இப்போது முன்ன மாதிரி இல்லை. டேடி என்னை பற்றி எதுவும் யோசிக்க மாட்டாரு. டேடி யாரை பற்றியும் யோசிக்கிறதில்ல. டேடி அவர் எடுக்கிறது தான் சரின்னு நினைக்கிறாரு. அந்த முடிவை அப்புறம் அவரே எடுக்கும்போது நான் என்ன சொல்ல முடியும்? எனக்கு இதில் எந்த விருப்பமும் இல்லை அப்படின்னு இனியாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. கோபி டோட்டலாக அப்படியே மனசு உடஞ்சி போயிறாரு. இதுக்கு மேலே பேசுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கோபி ஒரு மாதிரி சோகமாக ரூமுக்கு போகிறாங்க. போன கோபிகிட்ட ஈஸ்வரி போய் பேசுகிறாங்க. என்ன கோபி ரொம்ப அமைதியாக வந்துட்ட? இல்லைம்மா, நான் இத்தனை நாள் இங்கே இருந்ததுக்கு காரணமே என் பசங்க தான். எல்லாமே என் பசங்க தான். என் பசங்க மேலே அந்தளவுக்கு அன்பு பாசம் வச்சுருக்கேன். ஆனால் அவங்க யாருமே என்னை சரியாக புரிஞ்சுக்கலாமா? அவங்களுக்கு ஒரு தேவைன்னா என்னை வந்து பார்க்குறாங்க, என் கூட இருக்காங்க. அந்த தேவை முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாமே அவங்க அம்மா தானே, அவங்க அம்மா கூடயே போயிடுறாங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எழிலுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், இனியாவுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க யாருமே அதை பற்றி புரிஞ்சுக்கல. சரிம்மா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இது என் வீடும் இல்லை, இந்த வீட்டை விட்டு போகிறது தான் நான் கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நாள் நான் இங்கே இல்லாமல் தான் என்னோடய அருமை அவங்களுக்கு கண்டிப்பாக புரியுமா அப்படின்னு கோபி சொல்ல, சைடா கோபி, அதுக்காக நீ தனியாக போகிறத என்னால் பார்த்துக்க முடியாதுப்பா, நானும் உன் கூடயே வரேன். என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் ஏம்மா என் கூட வரீங்க? இல்லைப்பா கோபி, நான் இருக்கும்போது நீ தனியாக இருக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் வரேன். ஒரு நாள் முடிஞ்சால் உன் வீட்டில் தங்க வை, இல்லைன்னா என்னை ஒரு அனாதாசிரமாக பார்த்து தங்க வைப்பா அப்படின்னு ஈஸ்வரி அழுக. உடனே கோபி, அம்மா என்ன வார்த்தை பேசுகிறீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் என் கூடயே தங்குங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டோட வீடு ஒன்று இருக்குது, அவன்கிட்ட போயிட்டு பேசிட்டு வரேம்மா, நாம் அங்கேயே போய் தங்கலாம் அப்படின்னு கோபி எந்திரிச்சு வெளியே போகிறாரு. கரெக்டாக அப்போ தான் செல்வியோட புருஷன் வரான். வந்த உடனே இங்கே கோபி பார்த்துட்டு, ஹலோ யார் நீங்கள், எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க, யோ வீட்டில் இருக்கிற வர சொல்லியா அப்படின்னு செல்வி புருஷன் சொல்ல, கோபி உடனே, என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, குடிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க, எல்லாரையும் வர சொல்லியா, நான் அப்புறம் சொல்கிறேன் உனக்கு நான் யாருங்கிறத அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஈஸ்வரி, கோபி, யாருப்பா இவன் இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கான்? டேய் என்ன வேணும் உனக்கு, யார் நீ? நானா என் பையனை போட்டு அடிச்சிங்களே அப்போ தெரியலையே நான் யாருன்னு. நான் மட்டும் அன்னைக்கு என் வீட்டில் இருந்திருக்கணும், என் பையன் ஆகாஷா கையை உடச்சப்பயே உங்கள் எல்லாரையும் கண்டந்தனமாக வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஓ நீ செல்வி புருஷனா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமாங்க. உடனே செல்லியன், ஓ நீ தானடா அது, புள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்லை, இங்கே வந்து நான் சவுண்டு விட்டுருக்க அப்படின்னு செழியன் டக்குன்னு அடிக்கிறதுக்கு பாயிறாரு. உடனே செல்வியோட புருஷனும், என்னப்பா என்ன அடிச்சிருவியா, அடி பார்ப்போம் வா, கை வச்சு பாரு, என்ன ரொம்ப எகிரிட்டு வர, என் புள்ள வளர்ப்பு சரியில்லைங்கிறியா, ஏன் அப்போ உன் தங்கச்சியை ஒழுங்காக வளர்த்தீங்களா, என்னமோ என் புள்ள உன் தங்கச்சி பின்னாடி சுத்த மாதிரி பேசுறீங்க, உன் தங்கச்சி தாப்பா என் புள்ள மாதிரி பின்னாடி சுத்துனுச்சு, என்னம்மா இனியா நான் சொல்றது கரெக்டு தானம்மா அப்படின்னு கேட்க, ம் அப்படின்னு மண்டையாட்டுறாங்க. உடனே கோபி செல்லினாலையும் பேசவே முடியல. செல்லியா ஒன்று இங்கே படுறா, தேவையில்லா பிரச்சனை பண்ணுறக்காத, ஒழுங்கா இங்கே ஓடிடு. என்ன ஓடிடு, என் புள்ள கையை உடச்சப்பட்டு நான் அதை பார்த்துட்டு கம்முன்னு இருக்கணுமா, நான் அன்னைக்கே வீட்டில் இல்லாமல் போயிட்டேன், இல்லைனா அன்னைக்கே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியிருப்பேன், அதான் இப்போ வந்திருக்கேன், என் பிள்ளைக்கு நடந்ததுக்கு நியாயம் கேட்க வந்திருக்கேன், வந்தால் இனி அடிக்க வரீங்களா, வாடா என் மேலே கை வச்சு பாடுறா, வாடா பார்ப்போம் அப்படின்னு இங்கே செல்வி புருஷன் கத்த, இங்கே செல்வி ஒரு பக்கம் தாவுறாரு. அப்போதைக்கு கோபி செலியா அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, பாருங்கம்மா இந்த வீட்டு பொண்ணு என் பையன் கூட லவ் பண்ணி சுற்றுனுச்சு, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டு பொண்ணை கண்டிக்க இவங்களுக்கு துப்பு இல்லை, என் பையன் கையை அடித்து உடச்சிருக்கானுங்க, அப்படி இருக்குன்னா இவங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், நான் கேட்க வந்தால் என்னையும் அடிப்பாங்களாமே, இங்கே பாருங்க நான் மட்டும் இப்போ உங்கள் ரெண்டு பேரையும் அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எனக்கு ஆகாது, போனால் போதுன்னு அமைதியாக நிற்கிறேன். ஓ அப்படியா? ஈஸ்வரி ஒன்று, கோபி போலீஸ் கால் பண்ணா, போலீஸ் வரட்டும், வரட்டும், தாராளமாக வரட்டும், நடந்த எல்லாத்தையும் சொல்கிறேன், என் பையன் கையை உடச்சது, என் பையன் தலையை உடச்சதுன்னு எல்லாத்தையும் சொல்கிறேன், போலீஸே அது ஒரு முடிவு சொல்லிட்டோம், உங்களை சும்மா விட மாட்டேன் நான் அப்படின்னு சொல்ல, பாக்கியா ஒன்று, அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, என் பையன் பண்ண தப்பு தானே, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்கண்ணே, நான் செல்விகிட்ட பேசிக்கிறேண்ணே, போங்கண்ணே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரும்மா செல்விட்டெலாம் இனிமேல் பேச தேவையில்ல, என் பையன் இனிமேல் உன் பையன் பொண்ணு பின்னாடி வரமாட்டான், அதே மாதிரி என் பொண்டாட்டி இனிமேல் உங்கள் கம்பெனிக்கு வேலைக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து செல்வி புருஷனும் கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியாவுக்கு இங்கே என்ன பண்ணுன்னு தெரில. கோபியும் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா பாக்கியா செல்வியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இது மாதிரி வீட்டுக்காரர் வந்து நிறையா பிரச்சனை பண்ணார், எனக்கு தெரிஞ்சு நீ உன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வா செல்வி, நாம் பேசி இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுப்போம், இல்லைனா இந்த பிரச்சனை அனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகுது, போக போக இதனால எல்லாருக்குமே பிரச்சனை தான் செல்வி அப்படின்னு பாக்கியா சொல்ல, அக்கா சரிக்கா நான் அழைச்சிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செல்வியும் அவங்க புருஷனை அழைச்சிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த உடனே இங்கே பாக்கியா அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், என் பையன் பண்ண தப்பு தாங்க. என் பையன் ஏதோ ஒரு கோபத்தில் ஆவேசத்தில் அப்படி பண்ணிட்டான். அதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுக்கு நஷ்ட ஈடாகவும் சரி, இல்லைனா என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு நான் பண்ணுறேன். உங்கள் பையன் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவான், அது என்னுடைய பொறுப்பு. அவனை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறது, எக்ஸாம் எழுத வைக்கிறது, திரும்ப வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன். அவனுடைய மெடிக்கல் செலவுக்கும் நான் ஆல்ரெடி பணம் கட்டிட்டேன். வேறு என்ன பண்ணாலும் சொல்லுங்கள், நான் பண்ண கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு பாக்கியா ரொம்ப தன்மையாக பேசுகிறாங்க. அதை கேட்டு செல்வி புருஷனும், பரவாயில்லம்மா நீங்கள் இப்படி பேசுறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அப்படி நடந்துக்கலையே, உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் கொஞ்சம் ஆவேசத்தில் நானும் அப்படி பேசிட்டேன். நான் பண்ணது தப்பு தாம்மா, இருந்தாலும் என் பையனை அப்படி அடிச்சு போடுறதை பார்த்து என்னால் தாங்கிக்க முடியலம்மா, அதான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு இங்கே அவரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கோபி தான் ஃப்ரெண்டுடைய வீட்டை பார்த்துட்டு அந்த பக்கம் வரும்போது ரெஸ்டாரண்ட்டில் பார்த்து பாக்கியாட்ட பேசலான்னு வராரு. வரும்போது தான் இங்கே செல்வி, செல்வி புருஷன், பாக்கியான்னு 3 பேரும் ஒன்றா உட்காந்து பேசுறத நம்ம கோபி பார்த்துறாங்க. பார்த்தோன்னே கோபி அங்கேயே செம டென்ஷன் ஆகுறாரு. பாக்கியா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீனு? எதுக்கு இப்போ இவங்களை இங்கே கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்க? நேற்று தான் இவன் வந்து நம்ம வீட்டில் அவ்வளோ பிரச்சனை பண்ணான். இந்த செல்வி அன்னைக்கு வந்து அம்மாவையே எதிர்த்து பேசினான். அப்படி இருக்கும்போது இவங்களால நம்ம வீட்டுக்கு எம்புட்டு பிரச்சனை. அப்போது நீ அந்த ஆகாஷை நம்ம வீட்டு மருமகனாக்க ட்ரை பண்ணுறியா? அதனால தான் நான் இருந்தால் இடைஞ்சலா இருக்குன்னு என்னையவும் அம்மாவும் இந்த வீட்டை விட்டு விரட்ட முடிவு பண்ணுறியா? ஆக மொத்தம் நம்ம பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா பாக்கியா அப்படின்னு கோபி கத்த உடனே பாக்கியா, சி போதும் நிப்பாட்டுங்க கோபி, வாழ்க்கை கெடுக்கிறத பற்றியும் வாழ்க்கையை நல்லா வாழ வைக்கிறத பற்றியும் நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்துருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கோபி. என் வாழ்க்கை கெடுத்தீங்க, ராதிகா வாழ்க்கை கெடுத்தீங்க, இப்போது யார் வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க? இனியாவோட வாழ்க்கையாவா? எனக்கு தெரியும் கோபி, என் பொண்ணை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காமல் எதையுமே கேட்காம இப்படி அவசரப்பட்டு நீங்கள் எடுக்கிற முடிவு தான் எல்லா வித முட்டாள்தனத்துக்கும் காரணம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை? வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? தாராளமாக வீட்டை விட்டு நீங்கள் போங்க, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. ஆனால் என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. இனிமேல் என் விஷயத்துலையும் சரி, என் பசங்க விஷயத்துலையும் சரி, நீங்கள் தலையிட வேணாம். எனக்கு தெரியும் என் பசங்களுடைய வாழ்க்கையை எப்படி டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்கள் முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு செல்வி முன்னாடியும் செல்வி புருஷன் முன்னாடியும் பாக்கியா சொன்னதும் அப்படியே கோபி என்ன பண்ண தெரியாமல் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு அங்கேருந்து கிளம்புறாரு.